P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று விநாயகர் சதுர்த்தி எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். P T N Cinema சார்பாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கஜேந்திரா திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விநாயகர் அவர்களுக்கு ஒரு கிரீடத்தை செலுத்தணும். அதை ரவுடிங்கெல்லாம் அடித்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் கையால் தான் சாத்தணும்னு சொல்லி சரத்பாபு அவர்கள் சொல்லுவார். அந்த சீனை பார்க்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிக ஒரு உற்சாகமாக ஒரு சீன் அந்த சீனு. அப்போது நமக்கெல்லாம் எல்லாரோட நினைவிலும் வரும்போது நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவர் தான். எல்லாரும் நல்லா இருக்கணும், மண்ணை தொட்டா பொண்ணாகணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த குணம் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட உண்டு. அந்த குண அதிசயங்களை நம்ம இன்னுமே பார்ப்போம். இதை மாதிரி விநாயகர் சதுர்த்திலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் சாமி கும்பிட்டு மற்ற நம்ம டிரைவர் எல்லாருக்குமே பலகாரம்லாம் வாங்கி கொடுப்பாரு கேப்டன் விஜயகாந்த். இன்னொரு விஷயம் என்னென்னா, அன்னைக்கு ஷூட்டிங் வச்சுருந்தா கூட ஓகே இன்றைக்கும் போகலாம் விநாயகர் சதுர்த்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உழைக்கக்கூடிய ஒரே மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். சண்டையில் மட்டும் வேலை பார்க்க மாட்டார், தன்னோட பிள்ளைகளுக்காண்டி இது பண்ணுவார். அது மாதிரி விநாயகர் சதுர்த்தின்னு வந்துட்டால் அதிகமாக கடவுள் பக்தி கொண்டவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த கஜேந்திரா திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்க வேண்டிய திரைப்படம். அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவர் பாஷா திரைப்படத்தை மையமாக வச்சு தான் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர் இயக்கியிருக்காரு. ஆனால் அந்த திரைப்படம் கொஞ்சம் சரியாக போகலை. இருந்தாலும் நம்ம ரசிகர் மத்தியில் இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு திரைப்படமாக தான் நமக்கு அமைந்தது என்று எல்லோரும் ரசிகருமே உற்சாகமாக இருப்பார். கஜேந்திரா திரைப்படத்தில் விநாயகர் அவர்களுக்கு அந்த அந்த கிரீடத்தை வச்சு வணங்கி வழங்கும் நம்ம தெய்வத்தின் அருள் நமக்கு என்றுமே கிடைக்க வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்றும் உங்களின் நினைவில். கேப்டன் ஆலயத்தில் தினம் ரசிகர்கள் வருகிறார்கள். இன்று கேப்டன் ஆலயத்தில் நிறைய பேர் வருவார்கள். விநாயகர் சதுர்த்தி எந்த ஒரு நன்னாளாக இருந்தாலும் கேப்டன் நினைவிடத்திற்கு வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கேப்டன் நம்முள் தெய்வமாக ஆகிவிட்டார். இன்று விநாயகர் சதுர்த்தி என்று நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கஜேந்திரா அவர்கள் நடித்த திரைப்படம் தான் எனக்கு நினைவுகள் வருகிறது. உங்களுக்கு என்ன நினைவுகள் வருகிறது என்று எல்லோரும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.